வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கமலா. கதைக்குள்ள போலாமா? இதோ பாருங்க, நான் சொல்லிட்டேன், பணத்தை ஒழுங்கா கட்டினாதான் அடுத்த வாட்டி சொசைட்டில லோன் வாங்க முடியும். நல்ல வருமானம் வருது, அப்ப லோன் பணத்தை ஒழுங்கா கட்டிடலாம் இல்ல? எதுக்கு இப்படி ஏமாத்துறீங்க? உங்களை போல ஆளுங்க ஏமாத்துறதாலதான் ஒழுங்கா கட்டுறவங்களுக்கும் நிஜமா பணம் தேவைப்படுறவங்களுக்கும் பணம் தர முடியாம இருக்கு என்று எதிரில் இருந்த சரவணனை எச்சரித்து கொண்டிருந்தாள் ஆபீசர் கமலா. அதெல்லாம் கட்டிடலாம் மேடம், என்னவோ உங்க வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்கற மாதிரி இல்ல, ரொம்ப தான் கோச்சிக்கிறீங்க. பாத்தி ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு விடுங்க மேடம், நான் உங்களை தனியா கவனிச்சுக்கிறேன் என்ற சரவணனை பார்த்து கமலாவின் முகம் எரிச்சல் அடைந்தது. மிஸ்டர், என்னை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மரியாதையா சொசைட்டில வாங்கின லோன் பணத்தை கட்டுங்க. தொழிலுக்குன்னு பணத்தை வாங்கிட்டு அதை வச்சு நல்லா சம்பாதிக்கிறது, வர லாபத்தை வேற ஒரு தொழில போடுறது, அதுலயும் நல்லா சம்பாதிக்கிறது. ஆனா வாங்கின லோனை மட்டும் கட்ட முடியல. போங்க, போய் ஒழுங்கா லோனை கட்டுற வழிய பாருங்க, இல்ல நான் வேற மாதிரி ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும் என்ற கமலாவை முறைத்து கொண்டே எழுந்து சென்றான் சரவணன். சரியான பொழைக்க தெரியாத பொம்பளையா இருக்குது, இத போய் இங்க ஆபீசரா போட்டு நம்ம தலையை உருட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் எப்படியோ கரெக்ட் பண்ணி வச்சிட்டு இருந்தோம், இத ஒன்னும் பண்ண முடியல என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டே வெளியே சென்ற சரவணன் அதிர்ச்சியாக சற்று நேரம் அப்படியே நின்றான். டேய் சுரேஷ், என்னடா இங்க இவ்ளோ தூரம் என்று கூறிக்கொண்டே எதிரில் டிப்டாப்பாக நின்று கொண்டிருந்த தனது சிறுவயது நண்பனை வாரி அணைத்துக் கொண்டான் சரவணன். ஏய் சரவணா, நீ இன்னும் மாறவே இல்லடா. ஆமா, எப்படி இருக்கிற, என்ன பண்ற? நான் நல்லா இருக்கிறேன்டா, இங்கதான் நம்ம ஊர்லயே பால் பண்ண வச்சிட்டு இருக்கிறேன். ஆமா, நீ என்ன இவ்வளவு தூரம், என்ன பண்ற? வேலை கிடைச்சி சென்னைக்கு போனவன் அடியோட நம்ம ஊர் பக்கம் வர்றதே இல்ல. உங்க சித்தப்பாவை நான் அப்பப்ப கேட்டுக்கிட்டே இருப்பேன், நீ ஏதோ பெரிய கம்பெனில வேலை பாக்குறதா சொல்லுவாரு, கல்யாணத்துக்கு கூட பொண்ணு பாக்குறதா சொன்னாரே. ஆமாண்டா, நல்ல வேலை, சொந்தமா வீடு வாங்கிட்டேன். எங்க அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்கடா பண்ணிக்கடான்னு ஒரே நச்சரிப்பு. ஏண்டா, நீ இருக்கிற அழகுக்கும் அந்தஸ்துக்கும் அங்கேயே சென்னையில ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி கட்டிக்க வேண்டியது தானே? நான் கூட நீ அப்படிதான் இந்நேரம் செஞ்சிருப்பேன்னு நினைச்சேன். டே, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, எனக்கு கல்யாணம்னா உன்கிட்ட சொல்லாமலா சொல்லு? உங்க சித்தப்பா பையன் வாசு கூட பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இங்கேயே ஏதோ புதுவிதமா விவசாயம் பண்றான்டா, ஊரையே கலக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவன் ஒரு லூசு பையன்டா, நல்லா படிச்சுப்பிட்டு இங்கே புதுமை புரட்சி பண்றேன் வெங்காயம் பண்றேன்னு இருக்கிறான். பேசாம உன்னை போல சென்னையில போய் பொழைக்கலாம் இல்ல? நீ பாரு எப்படி இருக்கிற, நீ தான் உனக்கு சொல்லேன்டா.
நான் சொன்னா அவன் பேசியே என்னையே மாத்திடுவான்டா. சொந்த ஊரு சொந்த மண்ணுன்னு பேச ஆரம்பிச்சிருவான். அது மட்டும் இல்லாம அவன் என்ன போல இல்ல, அவனுக்கு சொல் புத்தி எல்லாம் இல்ல, சுயமா யோசிச்சு அவனே முடிவெடுப்பான். எப்பவும் வேற யார் பேச்சும் கேட்க மாட்டான். அப்புறம் அவன் இங்க நல்லா சம்பாதிக்கிறான்னு தான் சொல்றாங்க. ஆமாண்டா, அது என்னவோ உண்மைதான். அவன் எனக்கு போட்டியாவே இருக்கான். அதுக்குதான் உன்கிட்ட சொல்றேன், அவனை எப்படியாவது கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுன்னு. அதுதானே பார்த்தேன், நீ தண்ணியில வெண்ணெய் எடுக்கிற கேசாச்சே என்று சிரித்தான் சுரேஷ். சரவணனும் சிரித்து விட்டு, சரிடா, எதுக்கு இங்க வந்த, அது சொல்லவே இல்லையே. ஒண்ணுமில்லடா, எங்க சித்தப்பா அம்மா கிட்ட இங்க ஏதோ பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறதா சொன்னாராம். அம்மா பேசுனாங்களாம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான், அதுதான் என்கிட்ட சொன்னாங்க. நான் தான் நேர்ல போய் ஒரு வாட்டி விசாரிச்சுட்டு வரேன், அப்பதான் எனக்கு திருப்தியா இருக்குன்னு சொன்னேன். இன்னும் உனக்கு இந்த சந்தேக புத்தி போகலையாடா? சரி, பொண்ணு யாருன்னு சொல்லு. தோ இந்த சொசைட்டில தான் வேலை பாக்குறாளாம், கமலான்னு பேரா. சரவணனின் முகம் மாறியது. ஓ அப்படியா, சரிடா, போய் பாரு, நான் அப்புறமா உன்கிட்ட பேசுறேன். டேய் என்னடா? ஒண்ணுமில்ல. சரி நீ போய் பேசிட்டு வா, நான் வெளியில வெயிட் பண்றேன். டேய் நீயும் வாடா சரவணா, நாம போய் பேசலாம். உங்க ஊரு பொண்ணு தானே, உனக்கு தெரியாதா? அவங்க தெரிஞ்சவங்க தான், ஆனா எங்க ஊரு பொண்ணு இல்ல, பக்கத்து ஊரு. சரி உனக்கும் தெரியும் இல்ல, நீயும் கூட வாடா, எனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கும். அதெல்லாம் வேண்டாம், நீ போ, போய் பேசிட்டு வா, நேரமாகுது, அப்புறம் நாம ஒன்னா ஊருக்கு போகலாம். உங்க சித்தப்பா உனக்காக காத்துட்டு இருப்பாரு இல்ல? ஆமாண்டா. சரி நான் கமலாவை பத்தி பேசிட்டு வரேன் என்று சரவணனை சந்தேகமாகவே பார்த்து கொண்டு உள்ளே சென்றான் சுரேஷ். உள்ளே சென்ற சுரேஷை ஏற இறங்க பார்த்த கமலா, நீங்க என்று தயங்கினாள். என் பேரு சுரேஷ், நான் சென்னையில இருந்து வரேன். எங்க அம்மா உங்ககிட்ட நேத்து பேசினாங்களாம், என்ன நேர்ல போய் உங்ககிட்ட பேசிட்டு வர சொன்னாங்க. ஓ ஆமா ஆமா, வாங்க வாங்க, வேலை டென்ஷன்ல நான் மறந்துட்டேன். உங்க சித்தப்பா கூட நேத்து இங்க வந்திருக்கும் போது சொன்னாரு நீங்க வரீங்கன்னு. சரி என்ன சாப்பிடுறீங்க என்று டேபிள் மேல் இருந்த பெல்லை அழுத்தினாள். ஒன்னும் வேணாம், இப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்கி சாப்பிட்டு வரேன். ஓகே, ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் ஆவது குடிங்க என்று ஆபீஸ் பாய் உள்ளே வந்ததும் இரண்டு பைனாப்பிள் ஜூஸ் வாங்கி வர சொல்லி அனுப்பினாள். கமலாவின் தோற்றம், அவள் பேச்சு, அவளது கனிவான நடவடிக்கைகள் அனைத்தும் சுரேஷை கவர்ந்தது. இருந்தாலும் இவள் பெயரை சொன்னதும் சரவணன் முகம் மாறியதும் அவன் மனதில் ஒரு ஓரமாக உறுத்தி கொண்டே இருந்தது. பரஸ்பரம் இருவரும் ஒருவரை பற்றி ஒருவர் பொதுவாக பேசிக்கொண்டும் விசாரித்து தெரிந்து கொண்டும் இருந்தனர். இதற்குள் கமலாவிற்கு போன் கால்கள் வந்து கொண்டே இருந்தது. ஜூஸை குடித்து விட்டு நிமிர்ந்த சுரேஷ், சரி கமலா, உங்களுக்கு போன் கால் வேற வந்துகிட்டே இருக்கு, நான் வேற உங் நடுவுல உங்க வேலையை கெடுக்கிறேன். கமலா லேசாக சிரித்தாள். ஆமா, எனக்கு வேலை கொஞ்சம் அதிகம், பொறுப்பான வேலைன்றதால நான் எப்பவும் கொஞ்சம் பிஸியா தான் இருப்பேன். நீங்க சாயங்காலம் வீட்டுக்கே வந்திருக்கலாமே, நாம லீஷியரா உட்காந்து பேசியிருக்கலாம் என்றாள் கமலா.
பரவாயில்ல இருக்கட்டும், நான் ஈவினிங்கே கிளம்பணும். சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு நான் போகணும், டைம் ஆகிடும். சரி நான் கிளம்புறேன் என்று எழுந்து கொண்டான் சுரேஷ். ஓகே டேக் கேர் என்று கமலாவும் சீட்டில் இருந்து எழுந்து கொண்டாள். ஓகே நீங்க உட்காருங்க, உங்களுக்கு வேலை சரியா இருக்கு, நீங்க பாருங்க, நான் கிளம்புறேன். வீட்டுக்கு போனதும் கால் பண்றேன் என்று வெளியே வந்தான் சுரேஷ். எதிரில் இருந்த டீ கடை பெஞ்சில் அமர்ந்து கொண்டிருந்த சரவணனிடம் வந்து அவன் தோளை தொட்டான். டக்கென திரும்பியவன், என்னடா பேசிட்டியா, போலாமா என்று வண்டியை ஸ்டார்ட் செய்ய சுரேஷ் அவன் பின்னால் அமர்ந்து கொண்டான். வண்டி புறப்பட்டது. என்னடா பொண்ண பாத்தியா, எப்படி? ஆ அவளுக்கு என்ன, நல்ல அழகு, நல்ல பொறுமை, பார்த்தாலே தெரியுது நல்லா படிச்ச பொண்ணுக்கான லட்சணம். எங்க அம்மா கிட்ட சொல்லிட போறேன் ஓகேன்னு. நீ என்னடா சொல்ற என்று கண்ணாடியில் சரவணனை பார்த்து கேட்டான் சுரேஷ். ம் ஓகே, உன் இஷ்டம். என்னது ஏன் இஷ்டமா? என்னடா ஏதோ மூணாவது ஆளு மாதிரி பேசுற? பின்ன இது உன் வாழ்க்கை, நீ தானே டிசைட் பண்ணணும். என்னடா என்னென்னவோ பேசுற? நான் வந்ததும் நல்லா தானே பேசிட்டு இருந்த, அப்புறம் அந்த கமலா பேச்சு எடுத்ததுல இருந்து ஒரு மாதிரி டல்லாகிட்ட. டேய் நீ என் உண்மையான ஃப்ரெண்டுனா முதல்ல உண்மையா சொல்லு, இல்ல நான் இங்கே இறங்கி பஸ்ல போறேன், வண்டி நிறுத்து என்றான் சுரேஷ். ஏய் பேசாம உட்காருடா, நீ என் நண்பன்டா, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ப நேத்து இன்னைக்கா சொல்லு. அப்ப உண்மையா சொல்லு, உன் மனசுல என்ன இருக்குதுன்னு முதல்ல சொல்லு. சரிடா சொல்றேன், இது உன் வாழ்க்கை பிரச்சனைன்றதால சொல்றேன். அந்த கமலா பொண்ணு அவ்வளவு ஒன்னும் நல்ல பொண்ணு கிடையாது. வந்து கொஞ்சம் வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ள அவ பேர் இங்க தாறுமாறா கெட்டு கிடக்கு. அவ நடவடிக்கை ஒன்னும் சரி கிடையாது. நான் லோன் கட்ட வரும்போது கூட என்கிட்ட இழிச்சு இழிச்சு பேசுவா. கொஞ்சம் வசதியான ஆளுனா விடுறதில்ல. ஆனா என்கிட்ட அந்த பாச்சாலாம் பலிக்காது. நான் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு பணத்தை கட்டிட்டு வந்துடுவேன். வேற யாராவது இருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன், நீ என் ஃப்ரெண்டுன்றதால சொல்றேன். சுரேஷின் முகம் குழப்பத்தில் தவித்தது. என்னடா சொல்ற? அவளை பார்த்தா அப்படி தெரியலையே. பார்த்தா தெரியுமாடா, அதுவும் நீ பொண்ணு பார்க்க வந்திருக்க, உன் எதிர்க்க நல்லா தானே பேசுவா. ஊர்ல அவ பேரு சரியில்லைன்னா எங்க சித்தப்பாக்கு தெரியாமலா இருக்கும்? அதுதாடா எனக்கும் புரியல, அவர் ஏன் அப்படி பண்ணாரு? ஒருவேளை உன் மேல பொறாமையா கூட இருக்கலாம். உம் இருக்கலாம்டா, யார் கண்டது? எங்க அம்மா தான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைப்பாங்க. நான் இப்பவே எங்க சித்தப்பா கிட்ட சொல்லிடுறேன். டேய் நான் சொன்னாதான் சொல்லாத, நீயும் அவசரப்படாத, யோசிச்சு முடிவு பண்ணுடா. என்னடா நீ என் ஃப்ரெண்டு, நீ போய் தப்பா சொல்லுவியா? அப்படி என்ன அவசியம் உனக்கு? நான் எங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன். சற்று நேரத்தில் தனது சித்தப்பா வீடு வர சரவணனை அனுப்பிவிட்டு உள்ளே போனான் சுரேஷ். அவனை பார்த்ததும் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் சுரேஷின் முகம் கடுகடுவென இருந்தது. அனைவரும் ஒருவருக்கொருவர் சிறிது நேரம் பேசிவிட்டு சாப்பிட்டு முடித்து திண்ணையில் அமர்ந்தனர்.
என்னப்பா எதுக்கு ஒரு மாதிரி இருக்கிற என்று தனது சித்தப்பாவை பார்த்து சுரேஷ், இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியல சித்தப்பா. என்னப்பா சொல்ற என்று அவனை புரியாமல் பார்த்தார் வேலு. ஒண்ணுமில்ல சித்தப்பா, நான் சாயங்காலம் வண்டிக்கே கிளம்பணும். வாசு என்ன பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுடுடா என்றான் சரவணன். சரிடா விட்டுடுறேன் என்ற வாசு, ஆமா ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம் இல்ல, எதுக்கு இப்பவே அவசரப்படுற? இருக்கட்டும், நாளைக்கு நான் ஆபீஸுக்கு போகணும். சரிப்பா, பொண்ண பாத்தியா, புடிச்சிருக்கா? அன்னிக்கு ரொம்ப புடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நீயும் சம்மதம் சொன்னா நான் நல்ல நாளா பாத்துடுவேன். அந்த பொண்ணுகிட்டயும் சொல்லணும். பாவம் அதுக்கு யாரும் இல்ல, அவங்க வயசான அம்மா மட்டும்தான். அதுவேதான் எல்லாம் பண்ணணும். நாம முதல்லயே சொல்லிட்டா நல்லது. என்னப்பா சொல்ற என்றார் வேலு சுரேஷை பார்த்து. அதுக்கென்ன இருக்கட்டும் சித்தப்பா, ஆனா எனக்கு இந்த சம்பந்தம் பிடிக்கல. நீங்க வேற ஒரு பொண்ண பாருங்க சித்தப்பா. என்னப்பா சொல்ற என்று அலறினார் வேலு. வாசும் அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றான். ஆமா சித்தப்பா, அந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லைன்னு நினைக்கிறேன். யாரு சொன்னாங்க சுரேஷ் என்ற வாசுவை பார்த்த சுரேஷ் தயங்கிக் கொண்டே, ஆ யாரும் சொல்லல, எனக்கே மனசுக்கு படுது. நீ இப்பதான் அந்த பொண்ணை பாக்குற, அப்புறம் எப்படி என்ற வாசுவை கடுப்பாக பார்த்து சுரேஷ், யாரோ சொன்னாங்க விட, எனக்கு அது செட் ஆகாது. அது ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, நல்ல படிச்ச பொண்ணு, மனசுல உள்ளத பட்டுன்னு பேசிடும், வஞ்சகம் தெரியாத புள்ள, யார்கிட்டயும் அனாவசியமா பேசி நான் பார்த்தது இல்ல. ஆமா சுரேஷ், நான் கூட லோன் கட்ட போகும் போதெல்லாம் அவங்கள பார்த்திருக்கேன். நான் அவங்க கிட்ட ஒரு ரெண்டு வாட்டி பேசியிருக்கிறேன். அதை வச்சு சொல்றேன், அவங்க நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுது. நீ எதுக்கும் யோசிச்சு முடிவு சொல்லு என்றான் வாசு. ஆ உனக்கு கேட்டதும் லோனை சாங்ஷன் பண்ணிட்டா இல்ல, அந்த நன்றியில பேசுறியா? என் தலையில அந்த ஒழுக்கம் கெட்டவளை கட்டி வச்சுட்டா நீ கேட்கும் போதெல்லாம் லோன் கொடுப்பா, உன் தொழிலுக்கு வசதியா இருக்கும். எல்லாம் எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்ட் அப்பவே சொன்னான், நான் தான் நம்பல, இப்பதான் எல்லாம் புரியுது என்று படபடவென எழுந்து வெளியே சென்றான் சுரேஷ். இடிந்து போய் அமர்ந்திருந்த வேலுவும் வாசுவும் ஒருவருக்கொருவர் அமைதியாக பார்த்து கொண்டனர். ஒரு வாரம் சென்றது. அன்று கமலாவின் அறைக்குள் வந்த ஆபீஸ் பாய், மேடம் உங்களை பார்க்க வாசுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, இங்க லோன் வாங்கினவரு தான், எல்லாம் கிளியர் பண்ணிட்டாராம், உங்களை பார்க்கணும்னு வெயிட் பண்றாரு. சரி உள்ள வர சொல்லு என்றாள் கமலா. அமைதியாக உள்ளே சென்ற வாசுவை பார்த்த கமலாவின் முகத்தில் புன்னகை. நீங்க இதுக்கு முன்னாடி என்கிட்ட லோனுக்காக வந்தீங்க இல்ல, அப்ப பார்த்தேன். ஆமா எல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்களாமே, வெரி குட். உங்களை போல ஆளுங்களால தான் சார் நாங்க கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க முடியுது என்று சிரித்து கொண்டே உட்காருங்க என்று எதிரில் இருந்த சேரை காண்பித்தாள் கமலா. வாசு சிரித்து கொண்டே, நீங்க அன்னைக்கு கொடுத்த லோனால தான் என் பண்ணைய நான் பெருசாக்க முடிஞ்சது. இன்னைக்கு பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுக்கிற அளவு அது வளர்ந்திருக்கு. ரொம்ப thanks madam என்ற வாசுவை பார்த்த கமலா, வெரி குட், எதுக்கு சார் thanks எல்லாம், இந்த லோனே உங்களுக்காக ஏற்படுத்தினதுதான்.
அதை ஒழுங்கா கட்டிட்டா திரும்ப உங்களை போல விவசாயிங்களுக்கு தானே அது பயன்பட போகுது. அதுக்கு தான் நான் கொஞ்சம் கடுமையா நடந்துக்கிறேன். நான் எல்லார்கிட்டயும் அப்படி நடந்துக்கிறது இல்ல. வேணும்னே லோனை வாங்கிட்டு லாபம் வந்தும் கட்டாதவங்கள தான் அப்படி பேசுவேன். தெரியும் மேடம், உங்களை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப thanks. ஆ, இன்னும் ஏதாவது லோன் வேணும்னா சொல்லுங்க சார். உங்களை போல ஆளுங்களுக்கு தான் நாங்க உதவி பண்ணணும். ஏன்னா நீங்க மட்டும் வாழணும்னு நினைக்காம மத்தவங்களையும் வாழ வைக்கிறீங்க பாருங்க. மேடம், நான் லோனுக்காக வரல. கடவுள் புண்ணியத்துல நல்ல வருமானம் வருது, அதுலயே நான் சமாளிக்கிறேன். தேவைன்னா நான் கேக்குறேன் மேடம். ஆனா நான் இப்ப வந்தது அதுக்காக இல்ல. வேற என்ன வாசு சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவிய செய்யறேன். இல்ல மேடம், சுரேஷ் என்னோட பெரியப்பா பையன்தான் என்றான் வாசு தயங்கி கொண்டு. எந்த சுரேஷ் என்று ஆச்சரியமாக கேட்டாள் கமலா. மேடம், உங்களை போன வாரம் வந்து பார்த்தாரே சென்னையில இருந்து அலைன்ஸ் விஷயமா. ஓ, அவரா? இப்பதான் ஞாபகம் வருது. அவருதான் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டாராமே என்று சேரில் சாய்ந்து கொண்டு சிரித்தாள் கமலா. மேடம், அவனுக்கு சுய புத்தி இல்ல. அன்னைக்கு அவன் ஃப்ரெண்டு சரவணன் உங்க மேல இருந்த கோபத்துல உங்களை பத்தி என்று அவன் கூறுவதற்குள், தெரியும், நான் கேள்விப்பட்டேன். ஆனா எனக்கு ஒன்னும் அதனால வருத்தம் இல்ல வாசு. நம்மள பாக்குறவங்க நாலு பேர் நாலு விதமா நினைக்கலாம். அதுக்கெல்லாம் நாம பொறுப்பாக முடியுமா? இல்ல நாம ஒவ்வொருத்தர்கிட்டயும் நம்மள பத்தி ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க? நமக்கு வேற வேலை இருக்கு இல்லையா? நம்மளோட நேரம் ஒவ்வொன்றும் பொன்னான நேரம். அதை இந்த மாதிரி ஆளுங்களுக்காக நாம வேஸ்ட் பண்ணக்கூடாது என்றாள் சாதாரணமாக. அவள் அமைதியாகவும் நிதானமாக பேசினாலும் அவள் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கூர்மையாக இருந்தது. ஆனா மேடம், அவன் எப்பவும் கேப்பார் பேச்சை கேட்டு முடிவு எடுக்கிறவன். அது எனக்கு அவ்வளவா பிடிக்கிறது இல்ல. அவசர புத்தி வேற. அன்னைக்கு எங்க அப்பாவையே என்னென்னவோ பேசிட்டு போயிட்டான். இருந்தாலும் பரவாயில்ல, அவனை பத்தி எங்க அப்பாக்கு நல்லா தெரியும். ஆனா அவன் உங்களை பத்தி பேசினதுதான் அவரால தாங்க முடியல. உங்களை பார்க்கவே ரொம்ப தயங்குறாரு, ரொம்ப வேதனைப்படுறாரு. அதனாலதான் நான் வந்தேன் மேடம். அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். மிஸ்டர் வாசு, என்ன இது? பொண்ணு பாக்குறது பிடிக்கலன்னு சொல்றது இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட விஷயம். அதுக்கெல்லாம் நாம கோச்சிக்க கூடாது. நான் அதை அப்பவே மறந்துட்டேன். அவ வேண்டான்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஆனா உங்களை தப்பா நினைச்சு இல்ல என்று வாசு கூறுவதற்குள், ஏன் வாசு, அவர் அப்படி சொன்னா நான் தப்பான பொண்ணு ஆகிடுவனா என்று சிரித்தாள். அந்த சிரிப்பில் அவள் வேதனை தெரிந்தது. உங்க அப்பாவை தாராளமா இங்க வர சொல்லுங்க. எதுக்கு? நானே உங்க வீட்டுக்கு வரேன். அவரை நான் ரொம்ப மதிக்கிறேன். அவர் இப்படிலாம் என்கிட்ட ஃபார்மலா பழக வேண்டியதில்லை. அவர் எங்க அப்பா மாதிரி. அவரை நானே பார்க்க வரேன்னு சொல்லுங்க என்றாள் கமலா. அவள் பெருந்தன்மையை பார்த்து அசந்து நின்றான் வாசு. மேடம், நானும் உங்களை போலதான் மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு மறைச்சு பேச தெரியாது. அதனால என் மனசுல தோன்ற ஒண்ண உங்ககிட்ட சொல்லலாமா? With your permission.
என்ன வாசு, உண்மையை பேசுறவங்க நேர்மையானவங்களுக்கு என்னுடைய பர்மிஷன் எப்போ உண்டு. உங்களை பார்த்த உடனே நான் ஜட்ஜ் பண்ணிட்டேன். நீங்க உங்க அப்பா போல ரொம்ப நியாயமானவர்னு. என்ன சொல்லுங்க என்றாள் கமலா. மேடம், உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன். நான் பிஎஸ்சி கோல்டு மெடலிஸ்ட். சொந்தமா விவசாயம் பண்றேன். சொந்த ஊர்லயே நாலு பேருக்கு பயன்படுற மாதிரி தொழில் செஞ்சு உதவியா இருக்கிறேன். என் தேவைக்கேத்த வருமானம் இருக்கு. இறைவன் அருளால நான் நல்லா சம்பாதிக்கிறேன். என்னை நம்பி வர்ற பொண்ணை நான் நிச்சயம் நல்லா பார்த்துப்பேன். யார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு நான் இந்த முடிவு எடுக்கல. உங்களை பார்த்த உடனே பிடிச்சதாலதான் நான் இந்த முடிவு எடுக்கிறேன். உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, எங்க அம்மா அப்பாவோட வந்து நான் உங்க அம்மா கிட்ட பேசுறேன் என்றான் வாசு தைரியமாக. இதை எதிர்பார்க்காத கமலா சற்று நேரம் அசந்து நின்றாள். வாசு, உங்க அணுகுமுறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் என்னை பத்தி நீங்க நல்லா விசாரிச்சுக்கிட்டே உங்க முடிவை சொல்லுங்க. மேடம், நானே தான் உங்களை கேட்டேன். என் மனசுக்கு தெரியும் எனக்கு எது சரியானதுன்னு. நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதுதான் முடிவுன்னு இருப்பேன். கேப்பாரு பேச்சு கேட்கிற ஆளு நான் இல்ல. உங்க விருப்பத்தை நீங்க யோசிச்சே சொல்லலாம் என்று வெளியே சென்றான் வாசு. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த கமலா செல்போன் ஒலி கேட்டு சுய நினைவுக்கு வந்தாள். ஹலோ, யார் பேசுறது? மேடம், நான் சுரேஷ் பேசுறேன். போன வாரம் உங்களை பார்த்துட்டு போனேனே, ஞாபகம் இருக்கா? ஆ, சொல்லுங்க என்று சேரில் சாய்ந்தாள் கமலா. கமலா, நான் உங்களை அந்த சரவண பேச்சை கேட்டுக்கிட்டு தப்பா நினைச்சிட்டேன். ஆனா இப்பதான் தெரிஞ்சுது அவன் உங்க மேல உள்ள கோவத்துல உங்களை தப்பா சொல்லிட்டான்னு. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன். எங்க அம்மா கிட்ட பேசிட்டேன். நாங்க அடுத்த வாரம் உங்க வீட்டுக்கு வரோம். அப்பவே நிச்சயதார்த்தம் பண்ணிடலான்னு. இருங்க இருங்க இருங்க, என்னோட விருப்பம் என் சம்மதம் எதுவும் கேட்க மாட்டீங்களா? நீங்களா வேண்டான்னு சொல்லுவீங்க, அப்புறம் நீங்களே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவீங்க. நான் எல்லாத்துக்கும் தள்ளாட்டணும் இல்ல? நான் என்ன பொம்மையா? அது கூட நீ கீ கொடுத்தாதானே தலையாட்டும். கமலா, மிஸ்டர் சுரேஷ், யாரோ என்ன பிடிக்காத ஆளோட சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு என்ன வேண்டான்னு சொன்னீங்க. திரும்பவும் யாரோ ஒருத்தரோட சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க. இப்படி சுய புத்தி இல்லாதவங்களை நம்பி நான் எப்படி என் வாழ்க்கைய ஷேர் பண்ணிக்கிறது? அதனால எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்ல. Please don't waste my time என்று போனை வைத்தாள். ஒரு மாதத்தில் ஊரே அட்சதை தூவ வாசு கமலா திருமணம் இனிதே நடந்தது. அனைவரும் மகிழ்ந்தனர். இத்துடன் கமலா கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு விஎல் உங்கள் சகி.